ஏழையாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா இன்னும் ஏழையாக அதே நிலைமையில தான் இருப்பாங்க. ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது கூட அவ்வளோ தயக்கம், அவ்வளோ யோசனை, அவ்வளோ பயம் இருக்கும். அவங்களால முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனால் பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வளர்ந்துட்டே இருப்பாங்க. அது எப்படி அவங்களால பண்ண முடியுது? இப்போ தான் ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அடுத்து லோனில் வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாங்க, லோன் போட்டு தான் கட்டிகிட்ருக்கேன்னு. ஆனால் அடுத்த ஒரு மாதமே இன்னொரு இடம் வாங்க போகிறேன், இன்னொரு வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவங்களால முடியுது? நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு என்னங்க, ஒரு பொருள் வாங்குறதுக்கே இஎம்ஐ தான் வாங்குகிறோம். அந்த இஎம்ஐயில் ஒரு பொருளை முடிக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளுது. ஆனால் பணக்காரர்கள் எந்த மாதிரி யோசிக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரி பண்ணுறாங்கங்கிற அந்த சீக்ரெட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மணி ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போது மிடில் கிளாஸில் என்ன பண்ணுறோம், நம்ம வாங்குகிற சேலரியை நம்ம நம்மளே செலவுக்கு வச்சுருக்கோம். சில பேர் வந்து ஒரு பிஸ்னஸ் கூட வச்சுருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ்னால் ஒரு பொட்டி கடையோ, ஒரு ஒரு மல்லிகை கடையோ, ஏதோ ஒரு கடை, பூக்கடை, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் காய்கறி கடை இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க. இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, ஒரு மேக்கப் பார்லர் வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு பெரிய லெவலுக்கு போகவே முடியாது. ஏன்னா அந்த வாடகை கட்டுறது, காஸ்மெட்டிக் திங்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்கே போயிட்டுருக்கோம். இப்போ மளிகை கடை பார்த்திங்கன்னா வாங்குகிற காசு சில பேர் கடனுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லைனா கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றுவாங்க. இல்லை வர காசுக்கு நம்ம வீ அந்த கடைக்கு வாங்கி போடுற பொருட்களுக்கே செலவாக போயிடும். ஆனால் பணக்காரர்கள் பாருங்கள், அவங்க கடன் வாங்கி தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அந்த கடனையும் அடைச்சிட்டு அது மூலியமாக இன்னும் அதிகப்படியாக தான் போயிட்டுருக்காங்க. அடுத்த லெவலுக்கு போயிருப்பாங்க. அந்த லெவலுக்காக தான் கடன் வாங்குவாங்க. ஆனால் நம்ம இருக்கிறதே வந்து என்ன பண்ணுறோம், ஃபில் பண்ணுறதுக்காகவே கடன் வாங்கிட்டுருக்கோம். பணக்காரர்கள் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்காக கடன் வாங்கி அதை வந்து க்ரோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி அடைப்பாங்க. இப்போ அதுக்கு நான் சொல்ல போகிற இந்த ஒரு நாலே நாலு டிப்ஸை மட்டும் நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த நான் சொல்ல போகிற இந்த நாலு டிப்ஸை மட்டும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குதுன்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மிடில் கிளாஸே கிடையாது, அதுக்கும் கீழே தான். மிடில் கிளாஸுங்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எந்த ஒரு கடனும் இல்லாமல் அவங்க வாங்குகிற சேலரி அவங்களுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. அதாவது எல்லாமே இருக்கும், சொந்த வீடு இருக்கும், கார் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். அதை பற்றின வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன், நல்லாவே போயிட்டுருக்கு. அதை நீங்கள் பார்க்கலன்னா நான் வந்து உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்கிற நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்குன்னு போனால் ஒரு ஃபீவர் அந்த மாதிரி விஷயம்லாம் விடுங்க, ஒரு எமர்ஜென்சி. என்னோடய லைஃப்லேயே ஒரு விஷயம் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ட்ரக்கு ட்ராவல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ட்ராவல்ஸில் அந்த ஒரு டிரைவர் வந்து பார்க் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு அடுத்த ஒரு லோடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் டிரைவர் வந்து படுத்து தூங்கிட்டுருக்காங்க. Early morning three o'clock. ஆனால் ஃபாஸ்ட்டாக அந்த டைமுக்கு ஒரு லாரி வந்தது. லாரி வந்தவர் அவர் தூக்க கலக்கத்தில் இங்கே நின்றுட்டு இருந்த எல்லா ட்ரக்குலையும் இடித்து, அந்த ஃபஸ்ட்டில் இருந்ததே வந்து எங்களோட ட்ரக்கு தான். இடித்து அந்த டிரைவரு அந்த ட்ரக்கு பக்கத்தில் இருந்த எல்லா ட்ரக்குமே டேமேஜ். எங்கள் ட்ரக்கு வந்து ஸ்க்ராபுக்கு போடுறது கூட யூஸ் இல்லாத அளவுக்கு ஆகிடுச்சு. அதுக்குள்ளே படுத்துட்டு இருந்தாரே அவர், அவ்வளோ அடிங்க, ஒன்றுமே இல்லை அவருக்கு. அவர் பிழைப்பாராங்கிற அந்த ஸ்டேஜில் இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தார். அவரை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அடுத்தது ஹாஸ்பிட்டலில் சேர்க்கனா எதுவுமே பிழைக்க முடியாதுன்னாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து எவ்வளோ செலவாச்சு தெரியுமாங்க? டென் லேக்ஸ் கிட்ட ஆச்சுங்க அவரை நாங்கள் ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு. ஏன்னா நம்ம டிரைவர் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவர். அந்த மாதிரி இருக்கும் போது ஏதாவது ஒரு எமர்ஜென்சி செலவுங்கும் போது அதுவும் மெடிக்கல் வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். ஒரு நார்மலாக ஒரு வயிறு வலின்னு போனால் கூட அது எதேதோ சொல்லி பெரிய விஷயமா ஆக்கிட்டு முப்பது நாற்பது ஆயிரம் அவங்க வாங்கிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸு, கார் வாங்கினீங்கன்னா கார் இன்சூரன்ஸு, நம்ம பேரில் நமக்கே ஒரு இன்சூரன்ஸு, இந்த மாதிரிலாம் வந்து வீட்டில் ஃபேமிலிக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்சூரன்ஸ். இப்போ எங்கள் நாலு பேருக்குமே இன்சூரன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து ஸ்டார் ஹெல்த்து இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்கோம். அது ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுறது. நீங்கள் மாதம் அதுக்காக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிங்கனாலே வருஷத்துக்கு நீங்கள் அதை கட்ட முடியும். அது என்னன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸை போடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, எதை நம்மளால் வாங்க முடியுமோ அதை மட்டுமே வாங்குறது. எதை அதாவது எதை வாங்க முடியுமோ அதை மட்டுமே, அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை மட்டுமே. சில பேர் முப்பதாயிரரூபா சேலரி இருக்கும், ஆனால் இருபத்தஞ்சி லட்சம், அதாவது இருபதாயிரரூபா டவுன் பேமெண்ட்டு கொடுத்து ஒரு கார் வாங்குவாங்க. மாதம் மாதம் அதுக்கு இஎம்ஐ வந்து பதினஞ்சாயிரம் அப்படி போயிட்டுருக்கும். ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் தான் அவங்க சேலரி இருக்கும். ஆனால் ஒரு வருஷத்தில் அவங்க இருபத்தஞ்சி லட்சம் செலவாகக்கூடிய ஒரு காரை வாங்குறாங்க. அப்போது எந்த அளவுக்கு அவங்க வந்து யோசிக்காமல் ஒரு செலவு, அதாவது பணக்காரனாக காமிச்சிக்கணும். காருங்கிறது அத்தியாவசியமான விஷயம் இல்லைங்க, அவசியமான விஷயம் இல்லை, தேவையில்லாத விஷயம். அதுக்காக போயிட்டு கார் வாங்கணும்னு சொல்லி அதில் போய் ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. இதே பணக்காரங்களை யோசிச்சு பாருங்கள்.
அவங்க அந்த பணம் இப்போ முப்பதாயிரம் ரூபாய் ஒருத்தவங்க கிட்டே இருக்குது, அதை ஒரு இருபதாயிரம் ரூபாவை நான் எதுலையாவது ஒரு எஸ்ஐபியில் போடலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. எஸ்ஐபி இந்த மாதிரி விஷயத்த நான் இதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருக்கிறதுக்கு நான் யோசிக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க. இன்னொன்று எஸ்ஐபிங்கிறது வந்து நீங்கள் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அப்போ தான் வந்து ஒரு நல்ல க்ரோத்து கிடைக்கும், நல்ல நமக்கு இது கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியுமாங்கிறத பார்த்து வாங்கணும். நமக்கு வந்து வேணும் வாங்கணும், நம்மளை கா பணக்காரனாக காமிச்சிக்கணுங்கிறதுக்காக எந்த பொருளும் வாங்கக்கூடாது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, money saved is a money earned. நம்ம எந்த ஒரு பொருள் மணியை வந்து சேவ் பண்ணுறோமோ அப்போ நம்ம ஏர்ன் பண்ணுறோங்கிற அர்த்தம். அதாவது இன்வெஸ்ட் பண்ணால் கூட அது ஒரு ஏர்ன் பண்ணுற மாதிரி தான். அடுத்தது பேக்கப் பிளான். பேக்கப் இப்போ ஒரு நீங்கள் காரே வாங்குறீங்க, அதுக்கே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப் ஸ்டெப்னி கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு போகிற இதில் வந்து என்ன ஆகிட போகுது, பஞ்சர் ஆகிடுதுன்னா ஸ்டெப்னி நீங்களே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு முடியும் எமர்ஜென்சிக்கு அப்படிங்கிறதுனால தான். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, எனி டைம் பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு சேம் வந்து ப்ராஃபிட் கிடைக்க போகிறது கிடையாது. அப்போ நமக்கு ஒரு பேங்க் பேலன்ஸ் வந்து பேக்கப்பில் இருக்கணும். ஏன்னா அந்த டைமுக்கு நீங்கள் ஒரு இஎம்ஐ லோனு ஏதாவது வாங்கி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணணும். ஏன்னா நமக்களோட சுச்சுவேஷன் நமக்கு தான் தெரியும், மற்றவங்க அதை தெரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கணும்னா பேக்கப் பிளான் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதாவது செலவு பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணும், சேவ் பண்ணும், இன்வெஸ்ட் பண்ணும். இப்போது ஷாருக் கான் இருக்கார், அவர் பல கோடி கணக்கில் அவர்கிட்ட சொத்து இருக்குது. அவர் வந்து ஒரு ஜெட்டோ இல்லை ஒரு ஏரோப்ளேன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அவர் அதை பண்ண மாட்டார். அவருக்கு வர ப்ராஃபிட் என்ன பண்ணுவார், அவர் ஏதாவது ஒரு ஃபிலிமில் தான் வந்து என்ன பண்ணுவாராம், இன்வெஸ்ட் பண்ணுவாராம். ஏன்னா செலவு, இப்போ நம்ம கார் வாங்குகிறோம், அந்த காரை மெயின்டைன் பண்ணுறது நமக்கு செலவு. நமக்கு அது சொந்தமானாலும் என்ன ஆக போகுது, செலவு தான் கொண்டு வரப்போகுது. இதே நீங்கள் அந்த காரை வாங்கி ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் ஆஃபீஸ்க்கு அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு என்ன பண்ண போகுது, ஏர்ன் பண்ணி கொடுக்கும். அதுலேருந்து உங்களுக்கு மணி வருது. அப்போது அந்த மாதிரி விஷயத்தை வந்து யோசித்து பண்ணுறதுனால தான் பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்கிறாங்க. நம்ம ஆடம்பரமாக காமிச்சிக்கிறதுனால மற்றவங்கக்கிட்ட நம்ம பணக்காரங்க அப்படின்னு காமிச்சிக்கிட்டு நம்ம பின்னாடி அவ்வளோ லோன் இருக்கும், அதெல்லாம் கா தெரியாது. அவங்க கண்ணு முன்னாடி பாரு இவன் காரில் போகிறான், நேற்று சைக்கிளில் போனால் இன்னைக்கு காரில் போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பெருமையாக பேசுவாங்கன்னா அதுக்கு பின்னாடி அவன் லோன் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பான்னு தெரியாது. ஸோ உங்களுக்கு அதிக பணம் உங்களுக்கு வந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உடனே பண்ணாமல் இருக்கணும். எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஏதாவது செகண்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது ஒரு லேர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களாலையும் ஏழையிலேருந்து பணக்காரனாக மாற முடியுங்க. சில ஹேபிட்ஸ் தான் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது, அதை பண்ணாலே போதும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை